ஆசிர்வதிக்கப்பட்ட கேடரினா சிட்டாடினி. கேடரினா சிட்டாடினி ஆயிரத்து எண்ணூற்று ஒன்று முதல் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழு வரை ஒரு இத்தாலிய பெண்மணி, பக்தியுள்ள நம்பிக்கை, பின்னடைவு மற்றும் மற்றவர்களுக்கு சேவை செய்வதில் அர்ப்பணிப்பு ஆகியவற்றால் அறியப்பட்டவர். செப்டம்பர் இருபத்தெட்டு ஆயிரத்து எண்ணூற்று ஒன்று இல் இத்தாலியின் பெர்காமோவில் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த அவர், இளம் வயதிலேயே பெற்றோரை இழந்து ஆரம்பகால கஷ்டங்களை அனுபவித்தார். இந்த சவால்கள் இருந்தபோதிலும் கேடரினாவின் நம்பிக்கை உறுதியாக இருந்தது. மேலும் அவர் தனது இருபத்திரண்டு வயதில் செயின்ட் வின்சென்ட் டி பால் அறக்கட்டளையின் சகோதரிகளில் நுழைந்தார். சகோதரி கியூசெப்பா என்ற மதப் பெயரை ஏற்றுக்கொண்டார். தனது வாழ்நாள் முழுவதும் சகோதரி கியூசெப்பா தேவைப்படுபவர்களிடம் விதிவிலக்கான இரக்கத்தையும் அர்ப்பணிப்பையும் காட்டினார். அவர் தனது மத சமூகத்தில் பல்வேறு பதவிகளில் பணியாற்றினார். நோயாளிகள் மற்றும் வறியவர்களை பராமரித்து அசைக்க முடியாத கருணை மற்றும் பணிவுடன் இருந்தார். அவளுடைய தன்னலமற்ற பக்தியும் மென்மையான நடத்தையும் அவளுடைய சக சகோதரிகள் மற்றும் அவள் சேவை செய்த மக்கள் இருவரின் பாராட்டையும் பெற்றன. சகோதரி கியூசெப்பாவின் மிகவும் குறிப்பிடத்தக்க பண்புகளில் ஒன்று பிரார்த்தனை மற்றும் சிந்தனையில் அவரது அர்ப்பணிப்பு. அவள் கோரும் பொறுப்புகள் இருந்த போதிலும் அவர் தனது ஆன்மீக வாழ்க்கைக்கு முன்னுரிமை அளித்தார். பிரார்த்தனை மற்றும் தியானத்தில் நீண்ட நேரம் செலவிட்டார். அவளுடைய நம்பிக்கையுடனான இந்த ஆழமான தொடர்பு கடினமான காலங்களில் அவளை தாங்கி அமைதியின் உணர்வை தூண்டியது. சகோதரி கியூசெப்பாவின் வாழ்க்கை பல சவால்கள் மற்றும் சோதனைகளால் குறிக்கப்பட்டது, மோசமான உடல்நலம் மற்றும் தனிப்பட்ட போராட்டங்கள் உட்பட. ஆயினும் கூட எல்லாவற்றிலும் அவள் நம்பிக்கையில் உறுதியாக இருந்தாள். மற்றவர்களின் துன்பத்தை போக்குவதற்கான தனது பணியில் உறுதியாக இருந்தாள். அவளுடைய உதாரணம் அவளைச் சுற்றியிருந்தவர்களை அதிக தொண்டு மற்றும் அன்பின் செயல்களுக்கு தூண்டியது. ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்திரண்டாம் ஆண்டில் சகோதரி கியூசெப்பா சோமாஸ்காவின் உர்சுலின் சகோதரிகளின் சபையை நிறுவினார். கல்வி மற்றும் அனாதை குழந்தைகளை பராமரிப்பதில் கவனம் செலுத்தினார். அவளுடைய வழிகாட்டுதலின் கீழ் சபை வளர்ந்து செழித்தது. இத்தாலி முழுவதும் பள்ளிகள் மற்றும் அனாதை இல்லங்களை நிறுவியது. சகோதரி கியூசெப்பாவின் தொலைநோக்கு பார்வையும் தலைமைத்துவமும் சேவை மற்றும் இரக்கத்தின் நீடித்த மரபுக்கு அடித்தளம் அமைத்தது. சமூகத்திற்கு அவர் செய்த பங்களிப்புகள் மற்றும் புனிதத்திற்கான நற்பெயர் இருந்தபோதிலும் சகோதரி கியூசெப்பா சில தரப்பிலிருந்து எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் எதிர்கொண்டார். இருப்பினும் அவள் இந்த சவால்களை கருணையுடனும் பணிவுடனும் சுமந்தாள். அவளுடைய அழைப்பிற்கான தனது அர்ப்பணிப்பில் ஒருபோதும் தளரவில்லை. சகோதரி கியூசெப்பாவின் வாழ்க்கை மே ஐந்து ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழு இல் ஐம்பத்தைந்து வயதில் முடிவுக்கு வந்தது.
அவர் இந்த உலகத்தை விட்டுச் சென்றாலும், அவர் தொட்ட எண்ணற்ற வாழ்க்கைகள் மற்றும் அவர் நிறுவிய நிறுவனங்களின் மூலம் அவரது மரபு வாழ்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டில் கேடரினா சிட்டாடினி போப் இரண்டாம் ஜான் பால் அவர்களால் முக்தியடைந்தார். அவரது முன்மாதிரியான நம்பிக்கை மற்றும் சேவை வாழ்க்கையை அங்கீகரித்தார். இன்று ஆசிர்வதிக்கப்பட்ட கேடரினா சிட்டாடினி நம்பிக்கை மற்றும் இரக்கத்தின் கலங்கரை விளக்கமாக நினைவுகூரப்படுகிறார். கடவுள் மற்றும் பிறர் மீதான அவரது அசைக்க முடியாத பக்தி அனைத்து பின்னணியிலும் உள்ள மக்களுக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கிறது. அவரது கதை நம்பிக்கை மற்றும் அன்பின் சக்தியை நினைவூட்டுகிறது. இது வாழ்க்கையை மாற்றியமைத்து இருண்ட சூழ்நிலைகளுக்கு வெளிச்சத்தை கொண்டு வருகிறது.